வாங்கின கடனை கொடுக்க வக்கில்ல, வழிய மாத்திக்கிட்டா போற.
அண்ணே, முதல்ல துட்டை எடுங்க, யாராவது பார்த்தா மானம் போயிடும்.
அவ்வளவு ரோஷம் உள்ளவனா இருந்தா வாங்கின கடனை இப்பவே திருப்பி கொடுத்துரு.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அடுத்த மாசம் கண்டிப்பா கொடுத்துறேன்.
போன மாசம் கேட்ட இந்த மாசம் என்ன, இப்ப அடுத்த மாசம். இப்படியே ஒவ்வொரு மாசமும் சொல்லிக்கிட்டு இருந்தா நீ எப்ப கொடுக்கறது, நான் என்னைக்கு வாங்குறது?
அண்ணே, தப்பா நினைக்காதீங்க, குடும்பத்துல திடீர்னு கொஞ்சம் செலவு வந்துருச்சு.
ஏன் போய் சொல்ற? எப்ப பார்த்தாலும் சினிமா சீட்டாட்டம் ஓட்டல்னு கண்டபடி செலவு பண்ணிட்டு குடும்பத்து மேலையா பழிய போடுறேன்.
அண்ணே, உங்க காலில் வேணாலும் விடறேன், கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அடுத்த மாசம் எப்படியும் கொடுத்துறேன்.
அடுத்த மாசம் சம்பளத்தை வாங்கி கொண்டாந்து கொடுக்கல, மறுநாளே கேட்ட வந்து நிப்பேன். எல்லாரும் எதுலையும் துண்டை போட்டு உன் மானத்தை வாங்குவேன். வாங்குற கடனை கொடுக்க வழி இல்லாதவன்னு எல்லாரும் உன்னை பார்த்து சூடுக்கு போவேன். ஞாபகம் வச்சுக்க. போ.
சோமு,
அடடே வாப்பா, சௌக்கியமா? இப்படி உட்கார்.
பரவாயில்ல சோமு, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னப்பா?
சோமு, ஒருத்தர்கிட்ட 250 ரூபாய் கடன் வாங்கினேன். அதை உடனே திருப்பி கொடுக்கலைன்னா என் மானமே போயிடும். நீ தாப்பா உதவி செய்யணும்.
மணி, கடனை வாங்கி கடனை கொடுக்கிறவனும் மரமேறும் போது கையை விடுறவனும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால வாங்கினவன் காலையே விழுந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து தீர்த்துடு. அதுதான்ப்பா புத்திசாலித்தனம்.
மணி, கையில இருந்த பணத்தை எல்லாம் தங்கச்சி கல்யாணத்துக்காக இப்பதான் ஊருக்கு கொடுத்து அனுப்பிச்சேன். சாரி.
என்னங்க 1.5 மணி நேரம் லேட்டா? அப்ப வீட்டுக்கு வந்துட்டு போறீங்களா? வரலீங்களா? ஆ சரிங்க.
யார் நீங்க?
மிஸ்டர் கார்த்திகேயனோட ஃப்ரெண்டு மணி வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
அவர் இல்லைங்க, இப்பதான் திருச்சிக்கு புறப்பட்டாரு.
சரி, இவனும் இல்லையா?
ஐயா, ரொம்ப முக்கியம்னா ஒண்ணு செய்யுங்க. இன்னைக்கு பிளைன் 1.5 மணி நேரம் லேட்டுன்னு இப்பதான் ஐயா எனக்கு போன் பண்ணாரு. உடனே நீங்க ஏரோட்ராமுக்கு போனா அவரை பார்க்கலாம்.
நன்றிங்க.
அடுத்த மாசம் சம்பளத்தை வாங்கி கொண்டாந்து கொடுக்கல, மறுநாளே கேட்ல வந்து நிப்பேன். எல்லாருக்கும் எதிரையும் துண்டை போட்டு உன் மானத்தை வாங்குவேன். வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லாதவன் எல்லாரும் உன்னை காரி தோணு துப்ப. வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லாதவன் எல்லாரும் உன்னை காரி துப்புவாங்க. எல்லாரும் உன்னை காரி துப்புவாங்க, காரி துப்புவாங்க, துப்புவாங்க.
10 வருஷத்துக்கு முன்ன என் மனைவிக்கு பயங்கர காய்ச்சல் வந்து சுயநினைவையே இழந்துட்டார். கையில பணம் இல்ல, மாச கடைசி. பல பேரை கேட்டேன், கிடைக்கல. திருப்பரங்குன்றத்துல இருக்கிற என் தெய்வத்துக்கிட்ட ஓடுனேன், கதர்னேன், அழுதேன், தொழுதேன். திரும்பி வர்ற வழியில கால்ல ஏதோ தட்டுப்பட்டது. என்னன்னு பார்த்தேன், சிகரெட்டு பெட்டி. அதுக்குள்ள 2 சிகரெட்டும் ஒரு 10 ரூபாய் நோட்டு இருந்ததுடா. உடனே முருகா என்ன காப்பாத்திட்டேன்னு திரும்புறேன். நான் இருக்க பயமேன்னு சொல்ற மாதிரி நிமிர்ந்து நிக்கிற கோபுரத்தை பார்த்தேன். ஏய் மணி, அப்படியே மெய் மறந்து அங்கேயே சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுட்டு வீட்டுக்கு மருந்தோட ஓடினேன். மனைவியும் பொழைச்சிட்டாடா, என் மனைவியும் பொழைச்சிட்டாடா, என் மனைவியும் பொழைச்சிட்டாடா, பொழைச்சிட்டா.
முருகா, உன்னை பத்தி என் நண்பன் எவ்வளவோ எடுத்து சொன்னான். நான் நம்பல. இப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் என் சூழ்நிலை உன்னை நம்பித்தான் பாரேன்னு ஒரு சபலத்தை ஏற்படுத்துது. அதனால என் குறைய உன்கிட்ட சொல்றேன். எனக்கு சம்பளம் 250 ரூபாய். ஆனா கடனை கொடுத்துட்டா குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டா கடனை கொடுக்க முடியாது. கடனை கொடுக்கல என் மானமே போயிடும். என் மனப்பூர்வமா சொல்றேன், இந்த ஆபத்துல இருந்து நீ மட்டும் என்னை காப்பாத்தி கொடுத்தீன்னா என் ஆயுள் பூரா உனக்கு அடிமையாயிருப்பப்பா. அடிமையாயிருப்பேன், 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 அடிமையாயிருப்பேன்.
என்னன்னு பார்த்தேன், சிகரெட்டு பெட்டி. அதுக்குள்ள 2 சிகரெட்டும் ஒரு 10 ரூபாய் நோட்டு இருந்ததுடா, ஒரு 10 ரூபாய் நோட்டு இருந்தது.
உயிருக்குயிரான நண்பர்கள் கூட 4 நாள் பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சதுக்கு அப்புறம் தானே உதவி செய்யறாங்க. நான் இப்பதானே உன்னை கேட்டேன், அதுக்குள்ள எப்படி உதவி செய்வேன்?
அப்பா முருகா, உன்னை முத முத கும்பிட்டதுக்கு இப்படி ஒரு ஆபத்தா? முருகா முருகா.
ஆமா சார், சண்முகா சிட் ஃபண்ட்ஸ் ஆரம்பிச்சு 5 வருஷமா நல்லாவே நடத்திட்டு வரேன். இன்னைக்கு சீட்டு எடுத்த நபருக்கு பணம் கொடுக்கறதுக்காக 25,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஸ்கூட்டர்ல வந்துகிட்டு இருந்தேன். பணம் வச்சிருந்த பெட்டி எங்கேயோ விழுந்துருச்சு. அது எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க சார். இல்லாட்டி என்னால தொழில் நடத்த முடியாது. என்ன யாருமே நம்ப மாட்டாங்க சார்.
நோட்டு நம்பர்களை குறிச்சு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க
Don't be worry. இப்பவே இந்த விவரத்தை எல்லா ஸ்டேஷனுக்கும் தெரிவிச்சு கண்டுபிடிக்க முயற்சி பண்றேன். நீங்க ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுங்க.
சார், இது எப்படிதான் சார், பணம் எல்லாம் அப்படியே இருக்கு.
குட். ஏன் மிஸ்டர், இந்த பெட்டி உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
திருப்பரங்குன்றம் ரோட்ல. தம்பி, 5-10க்கே கொலை வளர அந்த காலத்துல 25,000 அப்படியே கொண்டு வந்து கொடுத்து என் உயிரை விட மேலான மானத்தை காப்பாத்திட்டீங்க. இந்த 500 ரூபாய் வச்சுக்க.
கடமையை செஞ்சேன், அதுக்கு காசு வாங்குறது தவறு. இருந்தாலும் நானும் ஒரு மான பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு 250 ரூபாய் கடனா கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் திருப்பி கொடுத்துறேன்.
நீ நேர்மையான மட்டும் இல்ல, ரொம்ப மேன்மையான. என்ன தப்பா நினைக்காத, நான் மனப்பூர்வமா கொடுக்கிறேன். என்ன அன்பளிப்பா நினைச்சு இந்த 500 ரூபாயை வாங்கி.
முருகா, உன் சக்தியை புகழ எனக்கு சக்தி ஏதப்பா? ஆனா அனுபவ ரீதியா தஞ்சம் அடைஞ்சவங்களை தாயை போல ஆதரிச்சு அன்பு காட்டுற தெய்வம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். முருகா, உண்மையா சொல்றேன், உளமாற சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நான் மட்டுமல்ல என் சந்ததியே உனக்கு அடிமையப்பா, அடிமை. முருகா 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 முருகா.
முருகா, முருகா, முருகா.
கேட்டது 250, கொடுத்தது 500. ஒரு மடங்கு கேட்டான், இரு மடங்கு கொடுத்தான். ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் கந்த பெருமான் ஒன்றுக்கு இரண்டாக கொடுத்தான். யாருக்கு கொடுத்தான்? தன்னையே ஏளனம் செய்த ஒருவனுக்கு. ஏன் கொடுத்தான்? தவறை உணர்ந்து தஞ்சம் அடைந்ததால். தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பர்களே, அவருக்கே அப்படி என்றால் தன்னை நினைந்து நினைந்து உருகும் அடியார்களுக்கு அள்ளி அள்ளி தருவான் வள்ளி மணவாளன்.